ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் மொத மொத எப்படி புறா வளர்க்க ஆரம்பித்தோம் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ண போகிறேன். மொத மொத நம்ம புறா வாங்கிட்டு வர்றதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா செய்ய வேண்டியது என்ன? ஃபஸ்ட்டு விஷயம், நம்ம புறாங்களுக்கு கேஜ் செட் பண்ணணும். நாங்கள் பார்த்திங்கன்னா எங்கள் டேங்க்கு கீழே ஒரு சின்ன ஏரியா இருந்துச்சு. ஒரு 4 புறா வளர்க்குறதுக்கு அந்த இடம் போதுமானது. அந்த இடத்துக்கு ஒரு சின்ன கதவு செட் பண்ணிட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா பலகைங்க நீட் நீட்டாக பலகைங்க வந்து கிடைக்கும். அந்த பலகைங்களை வாங்கிட்டு ஒரு கட்டிங் மிஷினும் ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் மிஷினும் என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா வாடகைக்கு வாங்கின்னு வந்தாங்க. வாங்கிட்டு வந்துட்டு நாங்களே வந்து அதை செஞ்சிட்டோம். கேஜ் பார்த்திங்கன்னா நாங்களே செஞ்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாள் நைட்டு போயிட்டு புறாக்களெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அந்த புறா பார்த்திங்கன்னா நம்ம பக்கத்து தெருவில் இருக்கிற ஒரு அண்ணா கிட்டேருந்து தான் வாங்கின்னு வந்தோம். அப்புறம் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அண்ணா பார்த்திங்கன்னா வந்து புறாங்களுக்கு டேப் அடித்து கொடுத்தாங்க. நாங்கள் அந்த புறாவை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் அதோட ரெக்கையை வந்து வெட்டி விட்டோம். டேப் அடித்து விட்டதுனால லூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால ரெக்கையை வெட்டி விட்டால் புறாங்க வந்து எங்கேயுமே போகாது. அந்த ரீசனுக்காக நாங்கள் புறாங்களுடைய ரெக்கையை வெட்டி விட்டோம். இந்த ரெக்கையை வெட்டி விட்டதுக்கப்புறம் நம்ம புறாங்களை கேஜ் உள்ளாரையே வச்சுருக்கக்கூடாது. ஏன்னா ரெக்கையை வெட்டி விட்டோம் புறா எங்கேயும் பறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால நாங்கள் டெய்லி காலையிலேயும் சாயந்தரமும் கேஜை போய் திறந்து விட்டு புறாங்களை வெளியில் அதுக்கு ஃபுட்டு போட்டு மேய வைப்போம். அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு பார்த்திங்கன்னா இந்த சத்திரி வைக்கிறது. இந்த சத்திரி வைக்கிறதால புறாங்களுக்கு இதுதான் நம்மளோட இடம் அப்படின்னு சொல்லி அடையாளம் தெரியும். இது மாதிரி பண்ணும்போது எங்களோட புறாங்க வந்து எங்கள்கிட்ட ஈஸியாக பழகிடுச்சு. இருந்தாலும் ஒரு பிளாக் கலர் புறாங்க, அதுதான் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த புறா பார்த்திங்கன்னா அது கரெக்டாக அந்த அண்ணாக்கிட்டே திரும்பி பறந்து போயிடுச்சு. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரங்க ஃபோன் பண்ணி வந்துச்சான்னு கேட்டாங்க. ஆமாம் இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் போயிட்டு அந்த புறாவை எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது வந்து ஒரு மறக்க முடியாத இன்சிடெண்ட். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து புறாங்க எல்லாமே வந்து முட்டை வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த புறா தான் பார்த்திங்கன்னா அடிக்கடி முட்டை வைக்கும், ஆனால் குஞ்சே பொரிக்காது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லோரும் கேட்டதுக்கு நாங்கள் விசாரித்தோம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம். அப்போ சொன்னாங்க செம்மண்ணும் சாம்பல் கறி இருக்குல்ல அதுவும் வந்து மிக்ஸ் பண்ணி அரைச்சி போட்டோன்னா முட்டைலாம் ஹெல்த்தியாக இருக்கும், அப்புறம் குஞ்சு பொரிக்க ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரியே நாங்கள் செஞ்சோம். அதுக்கப்புறம் முட்டை பொரிக்க ஆரம்பிச்சிருச்சு, குஞ்சு பொரிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து நாங்கள் ஒரு 4 கர்ணப்புறா வாங்கின்னு வந்தோம். இப்போ நம்மள்ட்ட பார்த்திங்கன்னா ஒரு 4 கர்ணப்புறாவும் 4 ரேஸ் ஓமரம் தான். அதெல்லாம் சேர்ந்து தான் நமக்கு இவ்வளோ புறாவாச்சு. இதே மாதிரியே கொஞ்ச நாள் போயிட்டு இருந்துச்சு. திடீர்னு ஒரு நாள் பார்த்தோன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க குட்டி பசங்கள்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க. விளையாடும் போது நம்ம வீட்டு மெத்தையில் வந்து புறா எல்லாம் வந்து உக்காந்து இருக்கிறத பார்த்துட்டு, அக்கா உங்கள் வீட்டில் நீங்கள் புறா வச்சுருக்கீங்களா, புறா வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நம்ம வந்து இவ்வளோ நாள் நம்ம வீட்டில் புறா வச்சுருக்குறோம், நம்ம வந்து அதெல்லாம் பார்க்கவே இல்லை. அந்த பசங்க பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரு மாதிரி ஜாலியாக இருந்துச்சு போல். எனக்கு வந்து புறா வளர்க்கணுன்னு ஆசையாக இருக்குக்கா, ஆனால் வீட்டில் வந்து அலோவ் பண்ண மாட்றாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த பசங்க சொன்னதுக்கப்புறம் தான் நானே வந்து டெய்லி பார்க்க ஆரம்பித்தேன். அது ஒரு மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அந்த புறா எல்லாம் கும்பலாக பறக்கிறத பார்த்துட்டு அது ஒரு மைண்ட் ரிலாக்ஸிங்காக இருக்குங்க. புறா வளர்க்குறது செம்ம ஜாலியாக இருந்துச்சு எங்களுக்கு.
அதுக்கப்புறம் இந்த காக்கா தொல்லை எது ஏதோ இருந்துச்சு, எல்லாத்தையும் நாங்கள் அப்படியே இது பண்ணி வந்துட்டோம் கொஞ்சம். அப்புறம் திடீர்னு ஒரு நாள் யூடியூப்பில் வந்து இது மாதிரி வீடியோலாம் போடலாம் அப்படின்னு சொல்லி, புறா வச்சு வீடியோலாம் போடலாம் அப்படி சொல்லி ஒரு இது, அது மாதிரி மொத மொத ஒரு வீடியோ போட்டோம், ஓரளவுக்கு ரீச் இருந்துச்சு. ரெண்டாவது ஒரு வீடியோ போட்டோம், நம்ம புறா வந்து தண்ணியில் தவறி விழுந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவும் வந்து அந்த அளவுக்கு ரீச் இல்லை. ஆனால் ஒரு 2 வாரம் கழித்து பார்த்திங்கன்னா செம்ம ரீச் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து நமக்கு ஒரு ஒரு கமெண்ட்ஸாக வர ஆரம்பிச்சிது. அக்கா நீங்கள் எப்படி புறா வளர்க்க ஆரம்பிச்சிங்க, நீங்கள் எப்படி புறாவை ட்ரைன் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி வீடியோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்களும் ஒரு ஒரு வீடியோவாக பண்ண ஆரம்பித்தோம். இந்த புறா வளர்த்து கேஜ் செஞ்சு எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு காலில் அடிபட்டது, இந்த கதையெல்லாம் வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் சொல்கிறேன். அடுத்தது என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.